السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: اللهم أعني سكرات الموت. رواه الترمذي أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை கேட்பதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் வரும் நாட்களிலே அமல் செய்வதற்கு உண்டான தௌஃபீக்கினை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை துவங்குகின்றேன். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது மரணத்தின் சிந்தனை. நம்முடைய வாழ்க்கையிலே மரணம் என்பது எல்லா நபர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒன்று. மரணமே இல்லாத ஒரு மனிதர் என்று அல்லாஹ் ஆக்குவதாக இருந்திருந்தால் உயிரிலும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஆக்கியிருப்பான். அவர்களையே இந்த மவுத்து விடவில்லை, மரணம் விடவில்லை. அப்போ நம்மெல்லாம் எவ்வளவு தூரம்? எல்லோருடைய வாழ்க்கையிலும் மரணம் என்பது வந்தே தீரும். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவதை போல குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத், எல்லா ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். எந்த மனிதர்களும் மரணத்தை வெல்ல முடியாது.
இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், ஃபீ புரூஜிம் முஷையதா, நீங்கள் இரும்பு கோட்டையிலேயே பாதுகாப்பாக நல்ல ஒரு பிளேஸ்ல இருந்தாலும் அல்லாஹ் மரணிக்க வேண்டும், உங்களை மரணமாக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அங்கேயும் மரணம் வந்துவிடும் என்று அல்லாஹ் கூறுவான். அப்போ மரணம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் விதித்து விட்டான். இந்த மரணத்திற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றது. அவைகளை நாம் செய்தோம் என்றால் நம்முடைய மன்னரை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் நல்ல சுபிட்சமாக அழகானதாக இருக்கும். அல்லாஹ் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். மரணத்திற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள். ஒன்றாவது, நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். நல்ல ஹசனாத்துகளை நாம் சம்பாதிக்க வேண்டும். எப்படி காசு பணங்களை சம்பாதிக்கிறோமோ அதே போல நம்முடைய மன்னரை வாழ்க்கைக்காக, மறுமை வாழ்க்கைக்காக நாம் நிறைய நிறைய நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும். தான தர்மங்களை கொடுக்க வேண்டும். இந்த தர்மம் செய்வதை பத்தி இறைவன் சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறான் தெரியுமா? மரணம் வருவதற்கு முன்னால் நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஏனென்றால் மரணம் வந்துவிட்டதென்றால் எந்த ஒரு தொழுகையும் நாம் தொழ முடியாது, யாருக்கும் தர்மங்கள் கொடுக்க முடியாது, நம்முடைய நன்மைகளுடைய லிஸ்ட் முடிந்துவிடும், அவ்வளவுதான். நம்மை வைத்து தொழுவார்களே ஒழிய நாம் தொழ முடியாது. மரணம் ஒரு மனிதருக்கு வந்து விட்டால் அவரை வைத்து நாலைந்து பயிர்கள் தொழுவார்களே ஒழிய அவரால் தொழ முடியாது. எனவே மரணத்திற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களில் முக்கியமானது அதிகமான நன்மைகளை, எவையெல்லாம் அல்லாஹும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நன்மை என்று சொல்லியிருக்கின்றார்களோ அந்த எல்லா விஷயங்களையும் நாம் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது, மரணத்தினுடைய சிந்தனையில் இருக்க வேண்டும். மரணத்தை மறந்து வாழக்கூடாது. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், மரணத்தை ஆசைப்படக்கூடாது. மரணத்தை ஆசை, மரணம் வந்துட்டா நல்லா இருக்குமே, மூத்தாயிட்டா நல்லா இருக்குமே என்கின்ற அந்த ஆசை மனதிலே வரக்கூடாது. அது இஸ்லாம் தடை செய்கின்றது, அது தடுக்கின்றது. ஆனால் மரணத்தினுடைய சிந்தனை இருக்க வேண்டும். அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்களுடைய கிதாபுல ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க. யார் மரணத்தினுடைய சிந்தனையிலே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மூன்று விதமான சிறப்புகளை தருகின்றான். மூன்று விதமான சிறப்புகளை யார் மரணத்தினுடைய சிந்தனையில இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். ஒன்றாவது தாஜீலு தௌபா, அவர் மரணிப்பதற்கு முன்னால் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த தௌஃபீக்கனை அல்லாஹ் தருகின்றான். தௌபா இல்லாத மரணங்களை விட்டு அவரை அல்லாஹ் பாதுகாப்பான். யார் அதிகமாக மரணத்துடைய சிந்தனையில் இருக்கின்றார்களோ தௌபா இல்லாத மரணத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கின்றான். இது முதல் விஷயம். இரண்டாவது, கனாஅத்துன் நஃப்ஸ், போதும் என்கின்ற தன்மையை தருகின்றான். மரணத்தினுடைய சிந்தனையில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இரண்டாவது வெகுமதி கனாஅத்துன் நஃப்ஸ், போதும் என்கின்ற தன்மை. போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்லுவார்கள். நம்முடைய வாழ்க்கையில போதும் என்கின்ற மனம் இருந்தால்தான் வாழ்க்கையில நிம்மதியே கிடைக்கும். சரி, இரண்டாவது போதும் என்கின்ற தன்மையை தருகின்றான். மூன்றாவது அந்நிஷாத்து ஃபில் இபாதத்தி, இபாதத்திலே ஒரு உற்சாகத்தை தருகின்றான், ஒரு ஆர்வத்தை அல்லாஹ் தருகின்றான். யாருக்கு மறுமையினுடைய மரணத்தினுடைய அந்த சிந்தனைகள் இருக்கின்றதோ இபாதத்திலே அவர்கள் எந்த நாளும் பின்தங்க மாட்டார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், இபாதத்துகளிலே நாம் பின்தங்கி நிற்கின்றோம். அதிகமான நபர்கள் இபாதத்திலே மிகவும் பலகீனமாக இருக்கின்றார்கள். காரணம் என்ன? மரணத்துடைய சிந்தனை இல்லை, மறுமையினுடைய சிந்தனை இல்லை. அதன் காரணமாகவே அவர்கள் அதிக அதிகமாக தவறுகளை செய்து நரகத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்து விடலாம். எனவே மரணத்தினுடைய சிந்தனையில் இருக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் வந்து இந்த மரணத்தை மறைத்தே தான் வைத்திருக்கின்றான். டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்த அல்லாஹ் டேட் ஆஃப் டெத்தை கொடுக்கல. மரணத்தினுடைய சிந்தனையை தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எப்ப மரணம் ஆகும் என்று அல்லாஹ் கொடுக்கல. எதற்கு தெரியுமா? மனிதனுக்கு அந்த மரணத்தினுடைய அந்த நாள் தெரிந்து விட்டால் அவன் மிகவும் கவலை உடையவனாக ஆகிவிடுவான், மிகவும் அவன் பலகீனமாக ஆகிவிடுவான். எந்த விதமான சந்தோஷங்களும் அவனுடைய உள்ளங்களிலும் அவனுடைய முகத்திலேயும் காணாமல் போய்விடும். அதனாலதான் இறைவன் அந்த மரணத்தினுடைய அந்த நேரத்தை மறைத்து வைத்திருக்கின்றான். எனவே இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள், நன்மைகரமான விஷயங்களை செய்வது, இன்னும் மௌத்துடைய சிந்தனைகளில் இருப்பது, இது மாதிரியான நன்மையான விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் திடீர் மரணங்களை விட்டு, விபத்துகளை விட்டு உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. தௌபா இல்லாமல் மௌத்தாக்கூடிய துர்பாக்கியத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையும் நாளை மண்ணறை வாழ்க்கையும் நாளை மறுமை வாழ்க்கையும் நல்ல சுபிட்சமாக, நல்ல அழகாக, ராகத்தாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.